சென்னையிலிருந்து தீபாவளி கொண்டாட லட்சக்கணக்கான மக்கள் சொந்த ஊர்களுக்கு சென்ற நிலையில் சென்னையில் போக்குவரத்து நெரிசல் வெகுவாக குறைந்துள்ளது.
அரசு பேருந்துகள் மற்றும் ஆம்னி பேருந்துகள் வாயிலாக பார்த்தோம் என்றால் சுமார் 8 லட்சம் பேர் வரைக்கும் இது வரைக்கும் பயணம் மேற்கொண்டிருக்கிறாங்க. அதேபோல் ரயில்கள் மூலமாக பார்த்தோம் என்றால் ஒரு 11 லட்சம் பேர் வரைக்கும் பயணம் மேற்கொண்டிருக்காங்க. இவை தவிர சென்னையில் இருந்து புறப்பட்ட 2 மற்றும் 4 சக்கர வாகனங்கள், தனிநபர் வாகனங்கள்னு பார்த்தோம்னா ஒரு 1.5 லட்சம் வாகனங்கள் வந்து சொந்த ஊர்களை நோக்கி பல்வேறு ஊர்களுக்கு சென்றிருப்பதா சுங்கச்சாவடிகளில் கிடைத்த தகவலின் அடிப்படையில் தரவுகள் வெளியாகி இருக்கிறது. இதன் மூலம் பார்த்தோம் என்றால் சென்னையிலிருந்து சுமார் 18 லட்சத்திலிருந்து ஒரு 20 லட்சம் பேர் வெளியூர்களுக்கு சென்று விட்டதாக தகவல்கள் இருக்கின்றன. இந்த நிலையில தான் பரபரப்பாக காணப்படக்கூடிய சென்னை மாநகருடைய பிரதான சாலைகள் வெறிச்சோடி காணப்படுகிறது. வழக்கத்திற்கும் குறைவான வாகனங்களே இயக்கப்படக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். காலையில அண்ணா சாலையை பார்த்தோம். தற்போது பாரிமுனை பகுதியை நீங்களே பார்க்கலாம். வழக்கமா இந்த பகுதிக்கு வரவே முடியாதுங்க. கடுமையான போக்குவரத்து நெரிசல் இருக்கும். வழிநெடுகிலும், அதுவும் உயர்நீதிமன்றம் அலுவல் நாட்கள்லாம் வழிநெடுகிலும் வாகனங்களை நிறுத்தியிருப்பாங்க. அத்தகைய சூழல்லாம் கடுமையான போக்குவரத்து நெரிசல் என்பது கடந்த காலங்களில் ஏற்பட்டிருந்தது. தற்போது எந்த அளவுக்கு இந்த சாலை என்பது ஃப்ரீயாக இருக்கிறது என்பதை நீங்களே பார்க்க முடியும், பார்த்து உணர முடியும். கடுமையா போக்குவரத்து நெரிசல் இருந்த நிலையில தற்போது பரபரப்பு இல்லாம தொடர்ந்து வாகனங்களுடைய எண்ணிக்கையும் குறைவாக இங்கே இயங்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியுது. பொதுவாக அந்த பாரிமுனையை பொறுத்த மட்டில் ஒருபுறம் உயர்நீதிமன்றம், மறுபுறம் பார்த்தோம் என்றால் ஏராளமான வணிக நிறுவனங்கள், வணிக கடைகள் என்பது இருக்கின்றன. தற்போது பெரும்பாலானோர் ஊருக்கு சென்று விட்டதால இங்கே வணிக கடைகள்லையும் வந்து பெரிய லெவல்ல ஆரவாரம் இல்லாம கூட்டம் இல்லாம தான் காணப்படுது. இதனால இந்த சாலை முழுவதுமே வந்து போக்குவரத்து நெரிசல் இல்லாம இருந்து வருகிறது. குறிப்பா இந்த நேரத்துல சென்னையுடைய பல்வேறு பகுதிகளுக்கு செல்வதற்கு எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்றத பார்க்கலாம். கிண்டியிலிருந்து தாம்பரம் பார்த்தோம் என்றால் சுமார் 17 கிலோமீட்டர் தொலைவு கொண்டது. வழக்கமான நாட்கள்ல அலுவல் நேரங்கள்ல குறைந்தது இந்த பகுதியை கடப்பதற்கு 45 நிமிடங்களாவது ஆகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் தற்போது 20 நிமிடங்களிலேயே முழுமையா இந்த பகுதிக்கு வர முடியும். அதே போல கிண்டியிலிருந்து பாரிமுனை, நம்ம இருக்கக்கூடிய இந்த பாரிமுனைக்கு வருவதற்கு 14 கிலோமீட்டர் தொலைவு என்பது இருக்கிறது. வழக்கமான நாட்கள்ல குறைந்தது 1 மணி நேரம் ஆகலாம். காரணம் என்னவென்றால் கடுமையான டிராபிக் ஜாம் இருக்கும் இந்த பகுதியில. இந்த பகுதிக்கு வருவதற்கே காலதாமதமாகும்.